பெந்தகோஸ்து வந்தபோது தூய ஆவியானவரை பெற்றவர்களை பார்த்தபோது மத்தவங்க சொன்னாங்க, என்னடா இவங்க ஒரு பாஷையில பேசுறாங்க, நம்ம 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 பாஷையில கேட்கிறோமே. அங்க யூதர் இருந்தாங்க, கிரேக்கர் இருந்தாங்க, அரபியர் இருந்தாங்க, இப்படி பல நாட்டிலிருந்து வந்தவங்க இருந்தாங்க. But everyone was listening in their own language. என்னதான் நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியல. அப்படி புரியல அப்படின்ற பொழுது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சரக்கடிச்சவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலி இதை பாருங்க, கத்தோலிக்க திருச்சபை தூய ஆவியானவர் வரும்பொழுது எவ்வளவு it is celebrating. நம்ம கோயில் இன்னைக்கு எப்படி நிற்கிறோம் பூசைக்கு? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடு இருப்பாராக. இதை எங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பிடலாம். ஃபாதர், நாங்கள்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டான ஆளுங்க ஃபாதர், கேத்தலிக்ஸ். அதெல்லாம் கத்துறவங்கெல்லாம் அவங்க தான் சார். நாங்கள் அப்படியெல்லாம் கத்த மாட்டோம் ஃபாதர். நாங்கள் பிரைசலோடெல்லாம் சொல்ல மாட்டோம் ஃபாதர், அல்லேலூயாலாம் சொல்ல மாட்டோம் ஃபாதர். ஏன்? நாங்கள் கேத்தலிக்ஸ். இஸ்லான் பாந்தர்களே, திருச்சபை பிறந்த பொழுது அவங்க ஆடின ஆட்டம் பார்த்தீங்களா? அவங்க பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா, they were celebrating in the Holy Spirit. They were celebrating. அந்நிய மொழி பேசினாங்களா? அந்நிய மொழி. பிரைஸ் லார்ட். அந்நிய மொழி, அந்நிய மொழி பேசினாங்க. Praise Lord. அல்லேலூயா. இந்த அந்நிய மொழி அப்படின்னா தூய ஆவியானவருடைய மொழி என்ன தெரியுமா? உலகத்தினுடைய மொழி அல்ல, அவ்வளவுதான். Praise Lord. உலகத்துல பேசுற தமிழ் வேற, தூய ஆவியானவர் பேசுற தமிழ் வேற. புரிஞ்சுதுங்களா? தமிழ் தாங்க, ஆனா அது வேற மாதிரி இருக்கும். அதுல அன்பு தான் இருக்கும், அதுல இரக்கம் தான் இருக்கும், அதுல கனிவு தான் இருக்கும். அதை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு தோணும், என்னடா இவன் மாறிட்டாளா அப்படின்னு வாங்கல்ல, என்னடா இவன் மாறிட்டானா? மாறுவீங்க. ஒரு 4 நாள் தியானத்தில் உட்காரும்போது மாறுறீங்க இல்லையா? ஒரு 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 நைட்டு வரும்போது மாறுறோம், ஒரு கன்வென்ஷன் வரும்போது மாறணும். மாறும்பொழுது நீங்கள் வீட்டுக்கு போகும்பொழுது அவங்க உங்கள ஒரு புது ஆளை பார்த்து நீங்கள் அந்நிய மொழி பேசுறது. காலையில் போகும்போது இவ இப்படி பேசலையே, நல்லா என்னை வச்சு செஞ்சுட்டு போனாலே, வரும்போது என்ன இவ்வளோ பாசமாக பேசுறா, அதுக்கு பேர் தாங்க அந்நிய மொழி. அது ஆண்டவருடைய மொழி. அது தூய ஆவியானவர் வரும்போது நீங்கள் பேசுகிற மொழி. தூய ஆவியானவர் இல்லைன்னா காலையில் பேசிட்டு வந்த மொழி, வீட்டில் பேசிட்டு வந்த மொழி, தூய ஆவியானவர் இல்லாமல் பேசுகிற மொழி. சாயங்காலம் இப்போ நீங்கள் தூய ஆவியானவர் வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் வீட்டில் சாயங்காலம் பேசுகிற மொழி அந்நிய மொழி, அந்நிய பாஷை. Praise the Lord. Hallelujah.